சர்தார் வள்ளபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஒற்றுமை நடைபயணம். இந்திய நாட்டின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படும் சர்தார் வள்ளபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இந்திய அரசு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் நேரு யுவ கேந்திரா மை பாரத் அமைப்பின் சார்பில் பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே தேசிய ஒற்றுமை மற்றும் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் ஒற்றுமை நடைபயணம் யூனிட்டி வாக் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நடைபயணம் வரும் அக்டோபர் முப்பத்தொன்றாம் தேதி காலை நடைபெறவுள்ளது. இதில் அமைப்பின் முக்கிய நிர்வாகிகள், பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் ஆகியோரை இணைத்து இந்நிகழ்ச்சி நடைபெறுவதாக தெரிவித்தனர். சர்தார் வள்ளபாய் பட்டேல் இந்தியாவின் ஒற்றுமைக்காக பாடுபட்ட மகத்தான தலைவர். அவரின் நினைவாக இளம் தலைமுறைக்கு தேசிய உணர்வையும் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைப்பதே இந்நடைபயணத்தின் நோக்கமாகும். மாணவர்கள் சமூகத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி கொண்டவர்கள் என்பதால் அவர்களிடையே தேசப்பற்று மற்றும் சமூக பொறுப்புணர்வை ஊட்டுவது அவசியமாகும் என தெரிவித்தனர். நடைபயணம் காலை எட்டு மணிக்கு நகரின் முக்கிய இடத்தில் இருந்து தொடங்கி பல பகுதிகள் சென்று நிறைவடையும். இதற்காக பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து வசதிகள் செய்யப்பட உள்ளன என்றும், அனைத்து கல்வி நிறுவனங்களும் இதற்கு தங்களின் ஆதரவை வழங்கி மாணவர்களை பங்கேற்க ஊக்குவிக்கின்றன என்றும் அமைப்பினர் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியின் மூலம் சமூகத்தில் ஒற்றுமை, சகோதரத்துவம், தேசப்பற்று ஆகிய மதிப்புகளை வலியுறுத்துவதே பிரதான நோக்கமாகும் என்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.